Hello, welcome to Subha's Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பிளம் கேக் ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் வந்து அந்த கேரமல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அருமையாக வந்தது. இது போல் நான் ஏற்கனவே ரெண்டு ப்ளம் கேக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் அதனுடைய இதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ப்ளம் கேக்கில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, வால்நட், கிரேப்ஸு, பிளாக்கு, எல்லோ ரெண்டு கலருமே இதில் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடைகளெல்லாம் வந்து ர ரம் ஏதாவது ஊற்றி ஊற வைப்பாங்க. நம்ம வந்து ஆரஞ்சு ஜூஸ் ஊற்றி இந்த ஃப்ரூட்ஸை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இந்த நட்ஸ் எல்லாமும் நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஆரஞ்சு ஜூஸையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம கேக்கு மாவில் வந்து தேவைப்படும் போது தண்ணிக்கோ பாலுக்கு பதிலாக நம்ம இந்த ஜூஸை வந்து சேர்த்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் மொதல் நாளே ரெடி பண்ணிடுங்க. அடுத்தது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்கு, ஜாதிக்காயும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நான் வந்து சேர்த்து என்கிட்ட இல்லை, அதனால் போடலை. இந்த மூணு மட்டும் நல்லா நான் வறுத்து எடுத்திருக்கேன். வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் உள்ள பேலன்ஸ் எதுவும் இருந்துன்னா நீங்கள் டீ போடும்போது கூட நீங்கள் இதில் டீ தூளோட சேர்த்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இதை நான் பொடி பண்ணி இந்த ஜல்லடையில் வறுத்து வச்சு சலித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த மோல்டு எடுத்துக்கலாம். இதை வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். இப்போ இந்த மோல்டை யூஸ் பண்ணி இந்த ஃபுட் ரேப் பேப்பர் இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதில் செட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆயில் தடவிக்கோங்க. இதில் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவை தூவி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பேப்பரை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம முன்னாடியே செய்யக்கூடிய முக்கியமான ஸ்டெப்புகள். இப்போ பாருங்கள், நமக்கு மோல்டு ரெடியாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மாவு பார்க்கலாம். இப்போ நான் கோதுமை மாவு வந்து அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நம்ம சலிக்கணும். நீங்கள் மைதா மாவு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இந்த கோதுமை மாவு கூட அரை கப்பில் ரெண்டு டேபிள் ஸ்பூனை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் வந்து அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பதிலாக பால் பவுடர் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பவுடரை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து நம்ம மற்ற பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்கணும், அதையும் சேர்த்துக்கலாம்.
பேக்கிங் பவுடர் வந்து நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடயே உப்பு வந்து கால் டீஸ்பூன். நான் இதில் கோகோ பவுடர் எதுவும் நான் சேர்த்துக்கல. இன்றைக்கி நம்ம இந்த கேக்கு வந்து எக்கு யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். இதில் ஒரு சின்ன வேரியேஷன் அந்த கேரமலில் பண்ணியிருக்கேன். அதை ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை செஞ்சு பாருங்கள், தைரியமாக செய்யலாம். இப்போ நான் வந்து கேரமல் ரெடி பண்ணுறதுக்கு நான் கடாயில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். இது கூடயே வெல்லம் வந்து ஒன் அரை கப்பு, அதாவது ஒன் பை டூ. இதையும் நம்ம வந்து இதில் ஜ கேரமல் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட போகிறோம். பட்டர் வந்து ஒன் தேர்ட் கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஹோம்மேடு பட்டர், வீட்டிலே நான் ரெடி பண்ணது. இதனுடைய வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தண்ணீர் வந்து நமக்கு தேவைப்படாது, இருந்தாலும் கேரமல் பண்ணும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக செய்யணும் இல்லையா, கையில் தெரிச்சிரும், கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதனால் நான் தண்ணியை வந்து கொஞ்சம் பக்கத்தில் வச்சுருக்கேன். கேரமல் வந்து சடார்னு கருகிருச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். அதனால் நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேரமல் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்கள், புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கலக்க ஆரம்பிக்கலாம். இந்த கேரமல் வந்து தான் நான் இப்போ இது கூட வந்து நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த மெத்தடை தான் இப்போ நான் ட்ரை பண்ணது. இதுக்கு முன்னாடி போட்ட அந்த ரெண்டு ப்ளம் கேக்கு வீடியோலெல்லாம் வந்து கொஞ்சம் வேறு வேரியேஷனில் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் அது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ கூட நீங்கள் பாருங்கள், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். இது கூட நான் அந்த வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். நல்லா இது வந்து பாகு வெல்லம், அதிரசத்துக்கு போடுவோம் இல்லையா அந்த வெல்லம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலக்கணும், அடியில் வந்து பிடிச்சிரும், கட்டி விழுந்துடும். ஃப்ளேமை வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இது கூடயுமே நம்ம டக்குன்னு அந்த பட்டர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கலந்துக்கலாம். பட்டர் போட்ட பிறகு நீங்கள் விடாமல், இந்த கை விடாமல் நீங்கள் அது வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ கேரமலை வந்து நம்ம வந்து வேறு பாக்ஸுக்கு நம்ம மாற்றிடணும், இதிலே வச்சிருக்கக்கூடாது. பாருங்கள், நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டே இருக்கேன். இதை வந்து டக்குன்னு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இதே ப்ளே பாத்திரத்தில் இருந்தது அப்படின்னா கூட கொஞ்சம் இறுகிடும் இந்த கேரமல் வந்து.
வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கேரமல் நமக்கு ரெடியாக இருக்குது. இது சூடாக இருக்குது, நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டெப்பு நம்ம ரெடி பண்ணலாம். இது அது வரைக்கும் ஆறட்டும். இப்போ இந்த கேக் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்டாண்டு வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம மாவு ரெடி ஆகுற வரைக்கும் இது ஹீட் ஆகட்டும். மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் இன்றைக்கி மிக்சி ஜாரை யூஸ் பண்ணி நான் இதை வந்து பீட் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி யூஸ் பண்ணும்போது டைரெக்டாக எடுத்தோடனே நீங்கள் ஒன்று ரெண்டுன்னு போடக்கூடாது. விட்டு விட்டு அந்த முட்டையை வந்து பீட் பண்ணணும். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். இல்லைன்னா நீத்து போன மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம கேரமல் ரெடி பண்ணதுனால இதில் வெறும் முட்டையை மட்டும் நம்ம பீட் பண்ணியிருக்கோம். கேரமல் ரெடி பண்ணலை அப்படி வேறு மெத்தடு அப்படின்னா இந்த முட்டை கூடயே மற்ற பொருட்களெல்லாம் சேர்க்க வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது கூடயே நம்ம சலிச்சு வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடயே நம்ம வந்து பட்டை கிராம்பு பொடியெலாம் நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம், அதையும் நம்ம இது கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ஊற வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை இருபத்தி நாலு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுக்கோங்க. இதே இதை வந்து நீங்கள் ரெண்டு நாள் கூட வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் அதை ஊற வைக்கணும், வெளியே வைக்கக்கூடாது, கெட்டு போயிடும். இப்போ வந்து நான் அந்த கேரமல் வந்து நான் இதில் கலந்துருக்கேன். முட்டை வந்து சேர்க்கறதுனால கேரமல் வந்து நல்லா ஆறி இருக்கணும். சூடாக இருக்கும்போது இந்த இந்த கலவையில் இப்படி முட்டை கலவையோடு சேர்த்துட்டிங்க அப்படின்னா முட்டை வெந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இந்த இந்த ஸ்டெப்பு வந்து கொஞ்சம் கவனமாக செய்யணும் நீங்கள். இப்போ நம்ம நல்லா ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஃப்ரூட்ஸை வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. தண்ணியோடு அந்த ஜூஸோடு சேர்த்துறாதீங்க, மாவு ரொம்ப தண்ணியாயிடும், கேக் கரெக்டாக வராது. இப்போ வந்து ஃப்ரூட்ஸை மட்டும் நம்ம இதில் கலந்துருக்கோம். எல்லாமே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருந்தேன். இந்த பேலன்ஸ் உள்ள ஜூஸை வந்து நம்ம மாவுக்கு தண்ணி எதுவும் தேவைப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுடைய ப்ளம் கேக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நான் இதை வந்து மோல்டில் நான் சேர்த்துக்கிறேன்.
உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸு எல்லாமே நீங்கள் இதில் கலந்துக்கிடலாம். இதுதான் போடணும் அப்படின்னு ஒரு இது கிடையாது. நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கார்னிஷ்காக நான் கொஞ்சம் நட்ஸு, ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது உங்கள் விருப்பம்தான், நீங்கள் இதை மேலே வந்து போடலாம் அப்படின்ட்டு நான் இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். பார்க்கறதுக்கும் கொஞ்சம் அழகாக இருக்கும் இல்லையா, அதனால் பாருங்கள் அருமையாக இருக்குது. இதை நல்லா இதை வந்து நம்ம இப்போ பாத்திரத்தில் வேக வச்சு வச்சிடலாம். கொஞ்சம் கவனமாக வைக்கணும். இந்த பாத்திரம் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட அந்த ப்ளம் கேக்கு வீடியோவில் வந்து குக்கரில் ரெடி பண்ணியிருப்பேன். நீங்கள் அதுவும் எப்படி செய்யலாங்கிறத அதில் நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இதில் அந்த கிளாஸ் முடிங்கிறதுனால பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை இது எப்படி இருக்குன்னு நமக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குது. குக்கரில் வந்து நீங்கள் முப்பது நிமிஷம் அந்த டைம் மட்டும்தான் நீங்கள் திறந்து பார்க்கணும். அதாவது எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இந்த கேக் ரெடியானது. அதனால் நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறதாக இருந்தால் ஒரு முப்பது நிமிஷம் ஆனப்போ நீங்கள் திறந்து ஒரே ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். அடிக்கடி திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து மாறிடும். அதாவது நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகாது, கூட கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ நமக்கு கேக் ரெடியாக இருக்குது. கத்தியில் எதுவுமே ஒட்டலை மாவு. இப்போ நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். நான் இது போல் ஒரு கம்பி எடுத்துக்கிட்டேன். இந்த கம்பி மேலே கேக்கை வச்சு இதை வந்து நல்லா ஆறணும். இந்த டின்னுக்கு அடியிலையும் கொஞ்சம் ஏர் போகிறதுக்காக நான் இந்த கம்பியில் வச்சுருக்கேன். நல்லா ஆறின பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஆறி இருக்குது. டின்னுலேயும் எதையும் ஒட்டலை. இப்போ இந்த கேக்கு வந்து நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நல்லா வந்திருக்கு. இல்லை இந்த டூத்பிக் இருக்குது இல்லையா, அதை வச்சு லைட்டாக நம்ம மற்ற கேக்குக்கெலாம் நம்ம வந்து சுகர் வாட்டர் வந்து நம்ம ஊற்றுவோம் இல்லையா, அதுபோல் இந்த ஆரஞ்சு ஜூஸை நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே நல்ல ஸ்வீட்டாக இருக்குங்கிறதுனால நான் இது மேலே சுகர் பவுடர் போடலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் சுகர் பவுடர் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, பார்க்கவும் நல்லாயிருக்கும்.
பேக்கரியில் பண்ணுறது போலயே இந்த இந்த ப்ரெட்டு வந்து கேக் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை கட் பண்ணியே காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம நட்ஸ் எல்லாமே அதிகமாக போட்டிருக்குறோம். ஈஸியாகவும் செய்யலாம், ஹெல்த்தியாக செய்யலாம். நான் இது வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டால். ப்ரௌன் சுகர் சேர்க்கலாம். நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.